தேனி மாவட்டம் கம்மம் அருகே உள்ள மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் தென்மேற்கு பருவமழை தீவிரம் சுருளி அருவியில் வெள்ளப்பெருக்கு சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை தேனி மாவட்டம் கம்மம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் உள்ள சுருளி அருவி சுற்றுலா தலமாகவும் ஆன்மீக தலமாகவும் விளங்கி வருகிறது இந்த அருவியில் ஏராளமான பொதுமக்கள் குளித்துவிட்டு சுவாமி தரிசனம் செய்துவிட்டு செல்வது வழக்கம் இந்நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து அதிக கனமழை பெய்து வருவதால் சுருளி அருவி நீர்பிடிப்பு பகுதிகளான அரிசி பாறை காடு தூவானம் அனைத்து உள்ளிட்ட வன பகுதியில் ஏற்பட்டுள்ளது காட்டு நீரோடைகள் சுருளி அருவியில் கலந்து வெள்ளமாக கொட்டுகிறது இதனால் சுற்றுலா பயணிகள் சுருளி அருவியில் குளிப்பதற்கு தடை விதித்துள்ளனர் வனத்துறையினர் கனமழை பெய்து வருவதால் அருவி பகுதிக்கு பொதுமக்கள் யாரும் வர வேண்டாம் என கம்பம் கிழக்கு வன வனச்சரக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்